Hi friends, welcome to my channel. நான் சாந்திராஜ் பேசுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் நம்ம சாப்பிடக்கூடிய நம்ம அஞ்சரை பெட்டியில் உள்ள அனைத்து பொருட்களையும் அள்ளி போட்டு தான் இன்றைக்கி நம்ம சூப்பரான சட்னி தான் அரைக்க போகிறோம். வாங்க எப்படி அரைக்கலாம்னு பார்க்கலாம். இந்த சட்னி அரைக்கிறதுக்கு மண் சட்டியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அதே அளவு உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதை நல்லா கொஞ்சம் மொறு மொறுன்னு வறுப்பட்ட உடனே இப்போ ஒரு சவுச்சவு வந்துட்டு சின்ன சவுச்சவு தான், அதை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்துட்டு இந்த கடலைப்பருப்பு உளுந்து கூட நம்ம போட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். இந்த சவுச்சவு வந்துட்டு அதில் கொஞ்சம் பால் மாதிரி வரும். அது எல்லாமே நல்லா போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். இதில் வந்துட்டு சின்ன வெங்காயம் வந்துட்டு ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பெருசு பெருசாக உள்ளது தான் நான் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ அது கூட வந்துட்டு ஒரு 5 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ரொம்பவும் காரம் இருக்காது, ரொம்ப சுத்தமாக காரம் இல்லாமல் இருக்காது. அதையும் போட்டு வதக்கிட்டு ஒரு சின்ன புளி கொட்டை போட்டிருக்கேன். அது என்னன்னாக்கா ஒரு சின்ன பீஸ் தான் போட்டிருக்கேன், ரொம்ப நிறையா போடலை. இப்போ அது கூட வந்துட்டு சின்ன ஜீரகம் வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். போட்டுட்டு உப்பு தேவையான அளவுக்கு போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுற வேண்டியதுதான். அவ்வளோதான். நம்ம வீட்டில் என்ன காய் இருக்கோ என்ன இருக்கோ அதை போட்டு நம்ம ஒரு சட்னி அரைச்சோன்னா அது ரொம்ப அல்டிமேட்டாக சூப்பராக இருக்கும். தோசை இட்லிக்கெல்லாம் நல்லா சூடாக வச்சு சாப்பிட்டோன்னாக்கா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கூட உங்கள்கிட்ட புதினாவோ கருவேப்பிள்ளையோ இல்லைனாக்கா கொத்தமல்லியோ இருந்துச்சுனாக்கா அதில் ஏதாவது ஒன்று போட்டு இது கூட வதக்கிக்க வேண்டியதுதான். இதுக்காக நம்ம ஸ்பெஷலாக போயிட்டு எதுவும் கொண்டு வர தேவையில்லை. இப்போ நல்லா வதக்கியாச்சு. கொத்தமல்லி புதினா இதெல்லாம் போட்டோம்னாக்கா லைட்டாக ஒரு வதக்கு வதக்குனால அது வதங்கிரும். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுறலாம். ஏன்னாக்கா மண் சட்டிலே வச்சோம்னாக்கா அது மண் சட்டி சூடு ஆறி அதுக்கப்புறம் இது ஆறுறதுக்கு ரொம்ப லேட் ஆயிரும். அதனால் டக்குன்னு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டோம்னா சீக்கிரம் ஆறிடும். இப்போ மிக்ஸி ஜாரில் எல்லாத்தையும் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ நான் இதை வந்துட்டு கவுனி அரிசியும் நம்ம இட்லி அரிசி உளுந்து வெந்தயம்லாம் போட்டு நல்லா அரைச்சி ஒரு அரை மணி நேரம் புளிக்க வச்சுட்டேன். அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் இது புளிச்சிரும். இப்போ சட்னியை நம்ம தாளித்து விட்டுறலாம். ஒரு ஸ்பூன் அதே கடாயில் வந்துட்டு மண் சட்டிலேயே எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கருவேப்பிலை ஒரு காஞ்ச மிளகாயை போட்டு வதக்கிட்டு இந்த சட்னியை கொதிக்க விடணும்லாம் அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஊற்றி அப்படியே மூடி வச்சுட்டோம்னா நல்லா சூப்பராக ரெடியாகி வந்துடும். இப்போ நான் இட்லிக்கு தான் நான் அரைச்சேன் கவுனி அரிசி வந்துட்டு. இப்போ நைட்டு டிஃபனுக்கு வேறு மாவு எதுவுமே இல்லை, அதனால் தோசை ஊற்றுற மாதிரி ஆயிடுச்சு. எப்போதும் நான் அந்தளவுக்கு நான் தோசை ஊற்ற மாட்டேன். சரி மாவு இன்னும் கொஞ்சம் நல்லா புளிச்சா தான் இட்லி ஊற்ற முடியும். அதனால் வந்துட்டு தோசையே ஊற்றிட்டேன். ஆளுக்கு ரெண்டு ரெண்டு தோசை ஊற்றி சாப்பிட்டேன். இப்போ என் பையன் தான் சாப்பிட போகிறான். ஃபஸ்ட்டு அவனுக்கு தான் கொடுத்தேன். பாருங்கள் அவனே என்ன ரியாக்ஷன் பண்ணுறான்னு பார்ப்போம். எப்பயுமே வந்துட்டு பசங்களுக்கு தான் கொடுப்பேன். அவங்க நல்லா இருக்குன்னு சொன்னால் தான் எங்களுக்கும் பிடிக்கும்.
நல்லாயிருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாப்புல. அப்புறம் என்ன போதும், நம்ம பிள்ளைங்களுக்கு பிடிச்சி அவங்க சாப்பிட்டாங்கனாலே நம்ம சாப்பிட்ட மாதிரி தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வந்துட்டு நம்ம வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தோன்னா தான் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் சட்னி, இந்த தக்காளி சட்னியே செஞ்சு கொடுத்தோன்னா சாப்பிட மாட்டாங்க. இது கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் நல்லாவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு வித்தியாசமாக இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தோன்னாக்க பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, நம்மளும் நல்லா விரும்பி சாப்பிட்லாம். இப்போ நான் சாப்பிட போகிறேன். ரொம்ப பொசு பொசுன்னு நல்லா சூப்பராக இருந்துச்சு தோசை. அதுக்கு இந்த சட்னி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருந்துச்சு. நான் சொல்கிறத நீங்கள் நம்பலைன்னா நீங்கள் ஒரு டைம் உங்கள் வீட்டில் சவுச்சவ் இருந்துச்சுனாக்கா இந்த மாதிரி சட்னி அரைச்சி பாருங்கள், அப்புறம் சொல்லுவீங்க சூப்பராக இருந்துச்சுன்னு. அந்தளவுக்கு டேஸ்டி சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.